உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு.
உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு.
குப்பை வரியை உயர்த்தியாச்சு.
குப்பை வரியை உயர்த்தியாச்சு.
டாலர் நகரம் திருப்பூராம்.
டாலர் நகரம் திருப்பூராம்.
குப்பை நகராய் மாறிடுச்சு.
குப்பை நகராய் மாறிடுச்சு.
கவுண்ட் டவுன் தொடங்கியாச்சு. இந்த ஆட்சிக்கு, திமுக ஆட்சிக்கு கவுண்ட் டவுன் தொடங்கியாச்சு. இன்னும் 2400 மணி நேரம். இந்த நிமிஷத்துல இருந்து 2400 மணி நேரத்தில் கவுண்ட் டவுன் முடியும் போது யார் முதலமைச்சர் இருப்பா? எடப்பாடியார் முதலமைச்சர் இருப்பார். இதே போல குமரன் சிலைக்கு முன்னாடி பல முறை, பல முறை, பல முறை போராட்டம் நடத்திட்டான். எதுக்கு? சொத்து வரி உயர்வு, குப்பை வரி உயர்வு, தண்ணி வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, இதெல்லாம் குறைக்கணும்னு போராடணும். நகரத்தை சுத்தப்படுத்த வேண்டும், குப்பையை அனுதினமும் அள்ள வேண்டும் என்று போராடினோம். செய்தார்களா? இன்னைக்கு அதுக்கு பதிலா என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, ஒவ்வொரு வீதியிலையும் குறைந்தது 100 டன் குப்பை குவிச்சு வச்சிருக்காங்களா? ஓட்டு போட்ட மக்களுக்கு நம்ம மேயர் பேர் என்ன, தினேஷ் கொடுத்த பரிசு, திருப்பூர் மாநகரத்துக்குள்ள வசிக்கிற மக்களுக்கு எங்கே பார்த்தாலும் குப்பை குவியல்கள். ஒவ்வொரு இடத்துலையும் 100 டன், 200 டன், ஒரு இடத்துல 300 டன். டாலர் சிட்டி என்பது குப்பை சிட்டி ஆகிவிட்டது. உலகம் முழுவதும் பெயர் பெற்ற திருப்பூர் மாநகரம், பின்னலாடை தொழிலுக்கு பிரசித்தமான இந்த திருப்பூர் மாநகரம் இன்னைக்கு குப்பை இல்லாத, குவிக்காத வீதியை காட்டுங்க பார்க்கலாம். திமுக என்றைக்கு மாநகராட்சியை கைப்பற்றியதோ அன்றையிலிருந்து நாசம். திருப்பூர் மக்களுக்கு கொடுத்த ஒரே பரிசு, அள்ளாத குப்பைக்கு டன்னுக்கு 4638. தினந்தோறும் எத்தனை டன்னு? 655 டன்னு குப்பைக்கு டன்னுக்கு 4238 ரூபாய்னா ஒரு நாளைக்கு எவ்வளவு ரூபாய் பாருங்க. இந்த பணமெல்லாம் எங்க போகுது? அடிக்கடி மேயர் எங்க போறாரு? போக வேண்டிய இடத்துக்கு போகுது. போக வேண்டிய இடம் எங்க? அங்க, அங்க. இதெல்லாம் கொடுத்தா தான் அடுத்த முறை அவருக்கு எம்எல்ஏ சீட்டு. இதுக்காக மக்கள் எல்லாம் குப்பையில நாறி நாத்தம் அடிச்சு நோய் வரப்போகுது. சீனால இருந்து என்ன நோய் வந்துச்சு? இங்கிருந்து ஒரு நோய் வரப்போகுது. மக்கள் அருகாமையில குடியிருக்கிற மக்கள் வாழ முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படி பல்வேறு வகையான விஷ ஜந்துக்கள் வாழுகிற நகரமாக திருப்பூரில் இருக்கிற குப்பை கிடங்குகள் மாறிவிட்டது. இதை அகற்றுவதற்காகத்தான் நம்முடைய பொதுச் செயலாளர், நம்முடைய உயிரின் மேலான தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு நமக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். அம்மா ஆட்சியில, எடப்பாடியார் ஆட்சியில செல்வ செழிப்பில பூத்து குலுங்கிய தொழில் நகரம் இன்றைக்கு பொலிவிழந்து நாற்றமடித்த நகரமாக மாறிவிட்டது. யார் காலத்துல? யார் மேயரு? மாற்றம் காண வேண்டாமா?